Hi friends, welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் தாங்க. தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லாமே மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற ஒரு நெக்லஸ், ஒரு க்யூட்டான நெக்லஸ்ங்க. ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். எப்பயுமே பெண்டன்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பெண்டன்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. ஃபுல் ஒயிட் வந்து எல்லா விதமான ட்ரெஸ்க்குமே சூட்டபிள் ஆகும். அழகாக இருக்குங்க இந்த பட்டை செயின். பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செயினுமே உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது ரொம்ப பெருசாக அட்டிகையெல்லாம் கட்ட பிடிக்காதுன்றவங்க இந்த மாதிரி சிம்பிளாக க்யூட்டாக ப்ரிட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஒரு க்யூட்டான ஒரு ரவுண்ட் பெண்டன்ட் உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு பத்து பிடியில் ஒரு மாலை செயின்ங்க. இந்த செயின் பாருங்கள், ஐம்பொனில் நம்ம எப்பயுமே தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் மூவ் பண்ணுவோம்ல, சேம் அதே குவாலிட்டியில் வர்றது தான். இது வந்து நல்ல ஒரு மாலை மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல நம்ம கிராண்டாக சாரீ கட்டி இது ஒரு செயின் போட்டாலே உங்களுக்கு நல்ல லுக் இருக்கும். இது நாலு பக்கமும் இந்த அரும்பு டிசைன்ஸ் மாதிரி மாலையில் வந்து நாலு பக்கமும் பூ கோத்து ஒரு மாதிரி செண்டாட்டம் உங்களுக்கு உருட்டாக வருங்கல்ல, அதே மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. தேர்ட்டி இன்ச்சஸ்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல கெனங்க, நல்லா தெருப்பாக ஒரே ஒரு செயின் போடணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நல்லா தெருப்பாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பத்து சவரம் மதிப்பு தக்க இருக்குங்க. இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். செவன் ஹண்ட்ரட் வருங்க. இது எழுநூறுபா வரும். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். பத்து பிடி ஐம்பொன் கேரண்டி செயின்ங்க. நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணுறதா இருந்தால் கூட வேர் பண்ணிக்கலாம். நல்லா மெயின்டைன் ஆகும். டூ த்ரீ இயர்ஸ் மேலே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன்னில் முகப்பு செயின்ங்க. ரெட்டை வடை செயின். நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நம்ம பண்டிகைக்கு வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களுக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணால் நிறைய பேர் கிஃப்ட் பண்ணுறாங்கங்க. அப்பாலாம் பொண்ணுங்களுக்கு வாங்கி தராங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கல்ச்சர். நம்ம நம்ம கல்ச்சரில் மட்டும்தாங்க இந்த மாதிரி ரொம்ப கிஃப்ட் பண்ணுறதெல்லாம் சர்ப்ரைஸாக பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், முகப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரூபி பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட்டை வடை செயின் டெய்லி வேர் பண்ண மாட்டோம். ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம், கிராண்ட் அக்கேஷன்ஸ் தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு five to ten years maintain ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு வர்த்தான ஒரு கேரண்டி ஐம்பொன் முகப்பு செயின். ஒரு மீடியம் சைஸ் கோதுமையில் வரும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஒரு எட்டு புடி செயின் இது.
நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வயசானவங்களாம் கிராண்டாக சாரீ கட்டி இது மாதிரி போடும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஏழு எட்டு சவரத்தில் தான் பெரியவங்க எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி வரும், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். ஏன்னா முகப்பு வந்து ஒரிஜினல் ஐம்பொன் முகப்பு, செயினுமே உங்களுக்கு ஐம்பொன், நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ட்ரெண்டிங்கான ஒரு செயின் இது. இது இப்போ லாஸ்ட் பார்த்தது வந்து நல்லா ட்ரெடிஷ்னலாக ஹோம்லியாக ஐம்பொன் முகப்பு வச்சு, இது உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் முகப்பு வச்சுருக்காங்க. பீகாக் ரூபி வித் எம்ரால்டு ரொம்ப அழகாக இருக்குது. பாக்ஸ் கட்டிங் செயின் சொல்லவே தேவையில்லைங்க. பாக்ஸ் கட்டிங் செயின் கழுத்தில் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு செயின் இருந்தாலே அழகும். டபுள் லேயர் இருந்தால், எப்பவுமே டபுள் லேயர் இருக்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு செயினை நம்ம தௌசண்ட் ரூ சாரிங்க ஒரு செயினை நம்ம ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம் இல்லை, எட்டு பொடி செயின் கேரண்டி செயின். ஒரு செயினை நம்ம ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம். இதில் உங்களுக்கு ரெண்டு எட்டு பொடி செயின் வருது, ரெண்டு லேயர் வருது எட்டு பொடி செயின். முகப்பு வந்து இவ்வளோ கிராண்டான ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் முகப்பு ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இதெல்லாம் அழகாக நீங்கள் சாரீ கட்டி ஒரே ஒரு செயின் முகப்பு செயின் போட்டாலுமே போதும், சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ நம்ம நல்ல ஒரு ஆஃபருக்கு நம்ம கொடுக்குறோம். நைன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு ஒரு ரெண்டு பீஸ் சேல்ஸ் பண்ணேன். இதில் ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த தாலி உருளை கோக்குற ஐம்பொன் மாங்காங்க. ரூபி சாரிங்க ஒயிட் வித் எம்ராய்டரில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பச்சைக்கல் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. மேலேயும் அந்த பச்சைக்கல் இங்கே இங்கே ரூபி வித் எம்ராய்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ஐம்பொன் மாங்காங்க. தாலி உருளை கோக்கிறது கண்டிப்பாக லைஃப் வரும் உங்களுக்கு. வந்து இது பார்த்திங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும். ஒரு பேரோட வேணாம், ஏன்னா இது நல்ல ரேட்டு ஹோல்சேல்லே. பேக் சைட்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்ஸ் ஒரு வாட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப் லாங் இருக்கும். உருக்கல்ல கோத்துக்கலாம். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஒரு ஜோடி. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸாக வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நூற்றி தொ ஐம்பது ரூபா மட்டும்தான் இது. ஒன் ஃபிஃப்டி மட்டும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ஒரு ஃபார்மிங் டாலர் செயின். இந்த இது வந்து ஒரு நல்லா மூவ் ஆச்சுங்க. இதில் ஒரு சில பீசஸ் இருக்குது, அதுதான் நம்ம கிளியரன்ஸ் எல்லாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. தாமரை நல்ல அந்த ஃபினிஷிங்ஸ்லாம் நல்ல ஒரு கிளாஸி ஒர்க்காக சூப்பராக இருக்குது. எட்ஜஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங் செயின். இது வந்து ஐம்பொன்னோ கேரண்டியோ உங்களுக்கு கிடையாது. ஃபார்மிங் செயின், ஃபார்மிங்களுக்கும் கேரண்டி செயினுக்கும் நம்மளுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்ல ஒரு எஸ் மாடலில் ஷைனிங் கட் கொடுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க செயின். செயினோட மாடல் சூப்பராக இருக்குது. இந்த தாமரை நிறைய பேர் வந்து என்கொயர் பண்ணும்போது டாலர் செயினில் வந்து தாமரை மாடல் கேட்பாங்க. நிறைய பேருக்கு பிடிச்சது. அதில் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குங்க. நிறைய பேர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த தாமரைக்கு அந்த அஸ்ட்ராலஜியில் பார்த்திங்கன்னா தாமரைக்கு ஒரு இது இருக்குது. அதனால் நிறைய பேர் என்கொயர் பண்ணுவாங்க. தாமரை டாலர் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங்ஸு, கட்டிங்ஸு, அந்த கிளாஸி ஒர்க்ஸு, கீழே இருக்க ட்ராப்ஸு சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணது உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல்ன்றதுக்காக எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுக்குறோங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு லக் இருக்க மெம்பருக்கு தான் போகும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு one gram forming dollar chain இது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் டாலர் செயின் மல்டி கலர் ஒர்க்கில் பார்க்குறோங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. மல்டி கலர் ஒர்க்கு இதில் பாருங்கள். இந்த ஹேண்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்கிறதே தெரியல நம்மளுக்கு, கையிலேயே இதுவாகலை. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸோட ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஹேங்கிங்ஸு. செயின் வந்து பார்த்திங்கன்னா அரும்பு செயினுங்க. இது கேரளா பேட்டர்ன் செயின் சொல்லுவாங்க. அரும்பு செயின், ஹார்ட் டிசைன் வச்சு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ப்ரிட்டி கலெக்ஷன் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செயின் நிறைய பேர் புக் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மாடல் இது. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வரும். எட்டு பிடிக்கும் கொஞ்சம் கூட வரும். இந்த மாதிரி ஒரு மல்டி கலர் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம ஒரு பட்டு சாரி கட்டி ஒரு லாங் செயின் போடும்போது அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். க்யூட் கலெக்ஷன், ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். தாமரை டாலர் தான். ஐம்பொன் டாலர் செயின், ஒரிஜினல் ஐம்பொன் டாலர் செயின். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டும்தான். அதே மாதிரி ஃபுல் இதுலேயுமே இருக்குது பாருங்கள். மாங் ஐம்பொன் உருளை மாங்காய் வந்து ஃபுல் ப எம்ராய்டு ஸ்டோன்ஸ்லேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இது. இதுவுமே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் ஒரு ஜோடி. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரியல் கோல்டு லுக்கில் இருக்க ஒரு வேல் டாலர். இதெல்லாம் வந்து நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். நீங்கள் தங்க செயின் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. அதில் அழகாக பாருங்கள், செந்தூர திலக்கம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும். சாரிங்க, டூ ஃபிஃப்டி வரும். எல்லாமே நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தானே கொடுத்துட்ருக்கோம். இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இந்த மாதிரி சிங்கிள் லூப் டாலர் தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. தனியாக டாலர் நிறைய பேருக்கு தேவைப்படும், அவங்க புக் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், பாக்ஸ் கட்டிங்கில் ஏடி ஸ்டோன் செயின் உங்களுக்கு ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. இந்த மாடல் நிறைய பேருக்கு புக் புக் பண்ணுவாங்க. ஏன்னா இது நெக்கில் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாடல் ஸ்பெசிஃபிக்காக ஃபாஸ்ட் மூவிங். இது பாக்ஸ் கட்டிங் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறோம். ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தான். எல்லாமே இப்போ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபைவ் டுவெண்ட்டி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஐம்பொன் கொலுசுலேயே நம்ம பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொலுசு ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு மைனூட் தின்னாக ரொம்ப தின்னுங்க. கேர்ள்ஸ்க்கெலாம் youngsters girls college going office going சூப்பராக இருக்கும். இது வந்து அது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். காலில் இருக்கிறதே தெரியாது, அழகாக இருக்கும். காலில் வந்து நம்ம மெலிசாக போடும்போது அது ஒரு லுக் வருங்க. அந்த மாதிரி பேட்டர்ன் தான். அதில் பிளாக் பீட்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இதுவாகவும் இருக்கும். நிறைய பேர் கால்லெல்லாம் போடுவாங்க பிளாக் சம்மந்தப்பட்டமான பொருட்கள். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கொலுசு போடும்போது உங்களுக்கு அதுவுமே ஃபில் ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தின் பேட்டர்ன் லாங். ஆனால் அது பெரியவங்க தாங்க யூஸ் பண்ண முடியும். சின்ன பசங்களுக்கு போடுற கொலுசு இல்லை, நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு போடுற கொலுசு தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு கேரண்டியில் வர ஒரு கொலுசு, ஐம்பொன் கொலுசு. ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் ரூ சாரிங்க உருட்டு மாடல் இது. நல்ல சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பைப்பிங் வச்ச மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரே முத்து நிறைய பேர் என்கொயர் பண்ணுறது, எங்களுக்கு முத்து நிறைய இடத்துல வேணாம், ஒரே முத்து வேணும்னு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. கொலுசுமே பாருங்கள், உருட்டு மாடலுங்க. நல்ல ஒரு உருட்டு மாடல், பின்னல் பின்னி வச்ச மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். எல்லாமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி ஐம்பொன் கொலுசு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரூபி ஸ்டோன்ஸில் ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. க்யூட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அது ட்ரெடிஷ்னல் லுக், கண்டிப்பாக நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரிஜினல் ஐம்பொன் அட்டிகை ரூபி பேட்டர்னில் க்யூட்டாக இருக்கும். பெருசாக போடுறது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அட்டிகையெல்லாம் பெருசாக கட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போடலாம். இதே மாதிரி ஒயிட் ரூபிலையுமே உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குங்க. என்கொயர் பண்ணி பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஃபுல் ரூபிலையும் இருக்குது, ஒயிட் ரூபிலையும் நம்மக்கிட்ட பேட்டர்ன் இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், இது ஒரிஜினல் ஐம்பொன் அட்டிகை. உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு செயின் அட்டாச்சாக வரும். ரொம்ப அழகாக இருக்கும். சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். ரொம்ப அழகாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சங்கு pattern dollar chain. Chain as usual ஐம்பொன் guarantee chain, அரும்பு டிசைன் செயின். உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சங்கு டாலர் கீழே வந்து ஃபுல்லாக ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் இருக்கா மாதிரி ஒயிட் உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன்ஸ் நடுவில் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. சங்கு டாலர் செயின் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோ.
எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு ஆஃபர், எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாலர் ஒரிஜினல் ஃபார்மிங், அப்படியே ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கும். செயின் எட்டு படி செயின். இது பாருங்கள், கிறிஸ்டியன்ஸ் தாலி. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்சு இருக்குது, ஸ்டோன் வைக்காமல் இருக்குது. பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. கிறிஸ்டியன்ஸ் தாலி நிறைய பேர் புக் பண்ணுவீங்க. இதில் ஸ்டோன் வச்சும் இருக்குது, பிளெயினும் இருக்குங்க. உங்களுக்கு பிளெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸோட விலை ஒன் ஃபிஃப்டி, சாரிங்க ஒன் டுவெண்ட்டி. நம்ம எப்பயுமே நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் கொடுப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்டியன்ஸ் தாலி. இது நீங்கள் செயினில் கூட நீங்கள் டாலராகவும் யூஸ் பண்ணலாம், தாலியாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் ஸ்டோன் வச்சு வர்றது நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஒன் ஃபிஃப்டி மட்டும் ஒரு பீஸோட விலை சொல்கிறேன். ஒன் ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பத்து பிடியில் முகப்பு செயின். எந்த மாடல் வந்தாலும் இந்த மாடல் அடிச்சிக்க முடியாதுன்ற மாதிரி இந்த மாடல் எப்பயுமே ஆல் டைம் ஃபேவரட். நிறைய பேர் புக் பண்ணுற ஒரு மாடல். அதாவது பிளெயினாக எந்த ஒரு ஸ்டோன்ஸ் இல்லாமல் கோல்டன் பால்ஸ் வச்சு எட்டு பிடியில் பத்து பிடியில் புக் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மாடல். நல்ல ஒரு செயின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உருட்டு செயின் தாங்க, கட்டிங் சரட்டெல்லாம் கிடையாது, உருட்டு மாடல். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ், கனமாலாம் போட பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு மீடியம் சைஸ், ஒரு நாலுலேருந்து அஞ்சு பவுன் ரொம்ப மீடியமாக இருந்தால் போதுங்க அப்படின்றவங்க இதை சூஸ் பண்ணலாம். வளையமும் எல்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்க, உருக்கல் ஆட் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். பத்து பிடி செயின் தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். முகப்பு செயின் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். பத்து பிடியில் ஒரு மீடியம் சைஸில் கேரண்டிங்க. ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணிக்கலாம், இச்சஸ் ப்ராப்ளம்லாம் வராது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு அட்டிகை. அட்டிகை இல்லாமல் எப்படிங்க ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வருது. ஐம்பொன் அட்டிகை ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். Multi colour work, double layer உங்களுக்கு அழகாக இருக்குங்க. இன்னுமே இந்த மாதிரி அட்டிகை கட்டுறவங்க நிறைய பேருக்கு இதெல்லாம் பிடிக்கும். கல்யாணத்துலலாம் போடுறதுக்கு அந்த மாதிரி இருக்கவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக வரா மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் தான், ஒயிட் ரூபி பேட்டர்னில் ஹைலைட்டாக மேலே ஒரே ஒரு எம்ராய்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபுல்லாக உங்களுக்கு செயின் அட்டாச்சாக வருங்க. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் அண்ட் கம்ஃபர்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணால் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் மட்டும்தான். டபுள் நைன் அட்டிகை பார்த்துக்கோங்க. Thousand two hundred three hundred இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. நம்ம சேனலில் ஸ்பெஷல் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்குறீங்க, நல்ல லோவாகவும் கொடுக்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நன்றிங்க. நம்ம ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைட் செயின் அட்டாச்சாக வந்துடும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம்.
சொக்கர் மீனாட்சி. இது துளசி மாடம் தாலின்னு சொல்லுவாங்க. அதாவது கீழ் நோக்கி இந்த மாதிரி தாலி நிறைய பேர் என்கொயர் பண்ணுவாங்க ஃபோட்டோ அனுப்பிச்சு. அந்த மாதிரி பார்க்குறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சொக்கர் மீனாட்சி தாலி. உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம், வெறும் டபுள் நைன் மட்டும்தான். சொக்கர் மீனாட்சிலாம் ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம எப்பயுமே கொடுப்போம். இப்போ வந்து டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். கோதுமை செயின், பத்து பிடி கோதுமை செயின்ங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸு, ரொம்ப நல்லா இருக்குது பேட்டர்ன். ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். நல்ல ஒரு மீடியம் சைஸ் கோதுமை. ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். புக் பண்ணுறங்க புக் பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஐம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you.